நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நான் கடந்த சில ஆண்டுகளாக நான் இதை பற்றி பேசிட்டு வர்றேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் எப்படி நம்ம எளிமையாக பெறுவது? உள்ளபடி பரிணாமத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாமத்தை புரிந்து கொள்ளாதனுடைய சாபக்கேடுதான் நாம் பல்வேறு வகையான நோய்களுக்கு ஆளாகிறோம். நான் இதை ஆங்கிலத்தில் சில காணொலிகள் செஞ்சுருக்கேன், அதை வாங்கி படிங்க. இது இப்போ கூகுள் மீட்டில் நான் சொல்லித்தர்றேன். Google Meet, Zoom Meet, WhatsApp மீட்டில் சொல்லித்தரேன். மிக குறைந்த கட்டணத்தில். லட்சக்கணக்கில் நோய்களுக்கு பணம் செலவு பண்ணுறோம். நாம் எட்நூறு கோடி மக்கள் இந்த பூமியில் வாழ்கிறோம். ஆனால் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நோய்களை தீர்க்கிறதுக்கு பாடுபடுறோம். ஆனால் நோய்கள் தீராது. ஏன்னா அந்த ஏ அந்த ஜீரண நீர், இப்போ நான் இருபத்தஞ்சி வருஷமாக ஜீரண நீர் கட்டுப்படுத்திட்டு வர்றேன். இருந்தாலும் இந்த ஆசையின் காரணமாக சாப்பிடுகின்ற பொழுது அது பக்க விளைவை தருகிறது. ஆசை என்பது பல கோடி ஆண்டாக இருக்கிறது, லட்சக்கண ஆயிரம் ஆண்டாக இருந்துட்டு வருது. ஆசை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு தெரியுது. ஆனால் ஜீரநீர் முடிஞ்ச அளவு கட்டுப்படுத்தியாச்சு. இந்த ஜீரநீரை அமைதிப்படுத்துகின்ற பொழுது மீண்டும் சுரக்கும், மீண்டும் அமைதி அடையும், மீண்டும் சுரக்கும், மீண்டும் அமைதி அடையும். என்றைக்குமே ஜீரநீர் அமைதி ஒரு அமைதி நிலைக்கு போகுமே தவிர அது எது சுரக்காமல் போகாது. நீங்கள் விரும்புகின்ற பொழுது சாதாரண உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். அப்படி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இது பரிணாம அறிவியல். இது சொல்லிக் கொடுக்காம நம்ம முழுமையாக போக முடியாது. ஒரு உடலை சுத்தப்படுத்துவதற்கு ஆறு மாதம் போதுமானது. நம்ம பிறந்ததுலேருந்து பல்வேறு வகையான பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். பிறந்திலிருந்து பல்வேறு வகையான பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். அந்த பழக்கம் தான் ரத்தத்தை கெடுத்து விடுகிறது. We have lot of food habitation since birth state. Since we have lot of food habitation since birth, that habitation has been continue uh, has been continuously. That uh, food habitation has been continuously in our life. This is this habitation damages the blood tissues and uh, major vital and uh, damages the major vital vital organism vital organ. நாம் பிறந்திருந்து பல்வகையான உணவு பழக்கத்தை அடிமையாக இருக்கிறோம். அந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுதலை அடைந்தால்தான் நீங்கள் ஆரோக்கியம் வாழ முடியும். இயற்கையினுடைய ரகசியம் இதுதான். தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழியக்கூடாதுங்கிறதுக்காக பல்வேறு குண சக்தி இந்த உடம்புல கொடுத்துருக்குது. தன்னை அழித்து கொண்டு அழித்து கொண்டு தான் இயற்கை நம்மை காப்பாற்றுச்சு. ஒரு செல் தாவ ஒரு செல் தாவர உயிரினத்திலிருந்து தோன்றிய இந்த மனிதன் புழுவாக மாறுகிறான். புழு பூச்சியாக மாறுகிறது. பூச்சி ஊர்வனமாக மாறுகிறது. ஊர்வன விலங்கினமாக மாறுகிறது. விலங்குகள் மனிதனாக மாறுகிறான். அந்த மனிதன் தான் ஏழாம் அறிவு பெற்று யோகியாக மாறுகிறான். இயற்கை அவர்கள் தேர்ந்தெடுத்தது. நாம் முயற்சியால் அப்படி செய்யணும்.
The yogi has selected by the yogi has selected by the nature, but but we can try. We have manual effort. Ordinary man have manual effort. With the support of manual effort, we are getting we are getting the yoga strength. We are getting the yoga benefits from nature. First we need first first we need understand the evolution science. Evolution science is very very easy. ஆக நாம் பரிணாமத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ளணும். நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்யவில்லை என்று சொன்னால் நமக்கு கொடுமையான நோய் வருது. ஒரு நாளில் யாரும் வெற்றி அடைய முடியாது. உண்ணா நோன்பு மனிதனை சாகடிக்காது. சரி, உண்ணா நோன்பு இருந்தால் ஏன் சாவு வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த விஷம் வந்து நாக்கில் வந்து படிஞ்சிட்டே இருக்கு, வலு வலு வலுன்னு கடுமையான துர்வாடையோடு படியும். ஆக நம்ம உடம்பு கெட்டுப்போன விஷத்தையெல்லாம் இந்த ஓய்வு கொடுக்குறப்ப எல்லா விஷத்தையும் கொண்டாந்து வச்சிருது. அந்த விஷத்தை நம்ம என்ன பண்ணணும்னா, தண்ணீரையும் வேக வைத்த காய்கறி வச்சு சுத்தப்படுத்திட்டே இருக்கணும். இது தெரியாமல் யாரும் முயற்சி பண்ணக்கூடாது. First you understand the cleaning process. Unless unless that is not possible. First you understand the cleaning process. Unless that is not possible. Everybody can understand, everybody can understand the evolution science. If you understand the science, that is possible. If you understand the science, the health is possible. Not only health is, total health is possible. If you understand the easy technique. இப்போ நான் தினமும் இந்த கூகுளில் இதுக்கு பயிற்சி கொடுக்குறேன். முப்பது நாள் இலவச பயிற்சி கொடுக்குறேன் ஒரு குறைந்த சொற்ப கட்டணத்தில். நீங்கள் வீட்டிலிருந்தே ஆரோக்கியத்தை கற்றுக்கொள்ளலாம். புத்தகம் வேணால் உங்களுக்கு வந்து அவங்களை அனுப்பி வைக்கிறேன். உங்களுக்கு கூரியர் செலவோடு அவங்களை அனுப்பி வைக்கிறேன். அது போக ஒரு மாதம் உங்களுக்கு இலவச பயிற்சி கொடுக்குறேன், இலவச காணொலி அனுப்பிச்சி வைக்கிறேன், எல்லாமே சொல்கிறேன். ரொம்ப குறைந்த குறைந்த கட்டணத்தில் தான். சொல்லிக் கொடுப்பதற்கு கூலி வேணும் அல்லவா? இது பொருள் வியாபாரம் கிடையாது, பொருள் விற்கிறது கிடையாது, எந்த பொருளும் கிட்ட கிடையாது. இந்த பொருள் ஒரு ஒரு விஞ்ஞானி எழுதுனது. இந்த இந்த பொருள் ஒரு விஞ்ஞானியால் எழுதப்பட்டது. வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டு எழுதப்பட்டது. அவர் என்னோட ஆசிரியராக இருந்தார். அந்த புத்தகத்தை உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். இது என்னுடைய புத்தகம் அல்ல, இது என்னுடைய பொருளும் அல்ல. என்ற சொந்த செலவில் வாங்கி வச்சிருக்கிறேன்.
என்கிட்ட பாடம் படிக்கிறவனுக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், இலவசமாக அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா ஒரு மனிதன் வந்து நோய் வந்துட்டான், வசதிக்கு தகுந்த மாதிரி லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறான். வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் டாலர் பதினஞ்சாயிரம் டாலர் செலவு பண்ணுறாங்க நோய்க்கு. ஆனால் எந்த நோயும் தீராது. ஏன்னா ஜீரநீர் சுரந்துட்டாவே நோய் தீராது. சரி, அது எப்படி கட்டுப்படுத்துறது, அது எப்படி ஜீரநீரை வெல்வதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் அந்த நீரை மருந்தாக இருந்தது. இது யோகிகள் செஞ்சுருக்காங்க. வயிற்றுல சுரக்கிற ஜீரநீரை நிறுத்தணும்னு திருமூலர் சொல்கிறாரு. வயசு வயசில் வயிற்றுல வயிற்றுல சுரக்கிற அந்த இறைப்பில் சுரக்கிற ஜீரநீரை அமைதிப்படுத்தணும்னு திருவள்ளுவர் சொல்கிறார். பசிக்கு உணவுன்னு சொல்கிறார். பசிக்கு வந்து பக்க விளைவாத உணவு நீர் தான். பசி பசிக்கு பக்க விளைவு இல்லாத உணவு நீர் தான். அதனால தான் ஒரு வீட்டுக்கு போனால் அந்த காலத்துக்கு முதல்ல தண்ணீர் கொடுப்பாங்க. தண்ணீர் வர அருந்திட்டு சில நேரம் பேசுவாங்க, பேசிட்டு வருவாங்க. அப்போ தண்ணீர் கொடுக்குற புழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. வீட்டுக்கு போனால் முதல்ல தண்ணீர் கொடுப்பாங்க. உட்காந்துட்டு அமைதியாக பேசிட்டு போதுங்க இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சில செய்திகள் பேசிட்டு வந்துடுவாங்க. இது வந்து ஒரு பே அடிப்படையாக இருந்தது. எல்லா யோகிகளும் கையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் பாத்திர இது வச்சுருப்பாங்க, கமண்டலம் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணீர் தான் இருக்கும். ஏன்னா யோகிகள் தூய காற்றில் நீர், அவங்க வந்து எல்லாம் இழைச்சித்தான் இருப்பாங்க. அந்த யோகிகள் இழைத்திருப்பார்கள். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், எழுபத்தெட்டு கிலோலேருந்து ஐம்பத்தெட்டு கிலோ மாறி இருக்கேன், இழைச்சிருக்கிறேன். இது காரணம் என்னுடைய ஆரோக்கியத்திற்காக. இது வந்து சுத்தப்படுத்துவதன் மூலமாக இழைக்கப்பட வேண்டும். During cleaning process, your body will slim due to cleaning. Your body will go, your body should go due to cleaning. Your body should go, your body should go due to cleaning. Your body should go slim. Your body should go, uh, your body should go to cleaning. Your body should go to slim due to cleaning process. உங்கள் உடம்பு சுத்தம் செய்யப்பட வேண்டும். அதன் மூலமாக அந்த இளைத்த தேகம் வரும். இளைத்த தேகம் என்பது சுத்தப்படுத்தப்பட்ட பிறகு கிடைக்கின்ற தேகம். எழுபத்தி எட்டு கிலோ இருந்த எடை சுத்தப்படுத்தப்பட்டு ஐம்பத்தி எட்டு கிலோ மாறுது. சுவைக்காக ஆசைக்காக நாம் சாப்பிடுகின்ற போது அதில் இருக்கிற பக்க விளைவும் உண்டாகிறது. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இதை சொல்லிக் கொடுக்காம சொல்லிக் கொடுக்காம போகக்கூடாது, உலகத்தில் யாருமே இல்லை என்பதற்காக நான் ஒரு தனிப்பட்ட முறை உட்காந்துருக்கிறேன். இல்லாட்டினா நான் அப்படியே நிறுத்திட்டு நான் போய் சுத்தப்படுத்துகிற வேலையை பார்ப்பேன். அதனால தான் நான் இழுத்து பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறேன்.
அதனால் அன்போடு கேட்டுக்கிறேன், இது எல்லாரும் படிச்சுக்கிட்டு ஆசிரியராக மாறுங்க, எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. கூகுள் மீட்டுக்கு வாங்க, அதில் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் அசைவம் சைவம் ரெண்டும் உங்களுக்கு காப்பாற்றாது. நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா our body designed for the veg vegetarian system. You can see the you can see the teeth, you can see the alimentary canal, you can see the digestive system. Our body haven't our body haven't no power, uh, have not power. I our body have not power to digest the envy material. Our body have no power. Our, our body haven't power to digest the envy material. The baby stomach, the baby, the baby stomach has has not has no power. The baby stomach has no power to digest the milk because there is no enzyme in the baby body. Because there is no enzyme in the baby stomach. This is evolution error. Only animals have, only animal, only animal have the enzyme, the only animal have the enzyme to digest the milk also. Crocodile, uh, lion, cows, monkey, et cetera, et cetera. Only, only, only animal have the enzyme to digest the envy material. Human body, human body have not power to digest the uh, milk also. First understand. நமது உடல் பாலை செரிக்கிறதுக்கான வேதிப்பொருள் உடம்புல கிடையாது. பாலை செரிப்பதற்கான வேதிப்பொருள் நம்ம வயிற்றுல கிடையாது. இறைச்சியை செரிப்பதற்கான என்ஜைம் நம்ம வயிற்றுல கிடையாது. கொழுப்பை கரைப்பதற்கான என்ஜைம் வயிற்றுல கிடையாது. நம்ம உடம்பானது சைவத்தை செரிப்பதற்கு மட்டும்தான் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நமக்கு ஜீ ஜீரணமாக வாந்தி வரும். ஒரு காய்கறி சாப்பிட்டீங்கன்னா எளிதில் ஜீரணமாய் வெளியே போயிடும். நீங்கள் பழம் சாப்பிடுங்க, ஜீரணமாய் வெளியே போயிடும். காய்கறி சாப்பிடுங்க, வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க, எளிதில் ஜீரணமாய் வெளியே போயிடும். வாழைப்பழம் சாப்பிடுங்க, எளிதில் ஜீரணமாய் வெளியே போகும். அதே நீங்கள் அதே நீங்கள் ஒரு எண்ணெய் ஊற்றின ஒரு தோசை, எண்ணெய் எண்ணெய் நிறைய எண்ணெய் ஊற்றின தோசை, எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டு பாருங்கள், ஜீரணமாகாது. இது எண்ணெய் பலகாரம், எண்ணெய் பலகாரம், அது போண்டா, பஜ்ஜி, முறுக்கு எது வேணா இருக்கலாம். எண்ணெய் பலகாரம் தின்னு போட்டு பாருங்கள், வயிறு ஜீரணமாகாது. தின்னு குடிச்சீங்கன்னா வாந்தி வரும், ஜீரணமாகாது.
ரொம்ப நேரம் செரிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதெல்லாம் இயற்கையில் இருக்குது. நம்ம பலகாரம் தின்னு தான் வளர்கிறோமே தவிர இயற்கை உணவுகளை சாப்பிட்டு நம்ம வளர்றது கிடையாது. இயற்கை உணவு சாப்பிட்டோம்னா அன்னப்பாதை தூய்மை செய்யாதும். இட்லி தோசை அரிசி சோறெல்லாம் அன்னப்பாதை தூய்மை செய்யாது. நானும் எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன், சொல்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் அவங்க மனம் மாறுவதில்லை. கொடிய நோய்களுக்கு ஆட்படுகின்ற பொழுது தான் அவங்களுக்கு திருந்துவார்கள். ஆனால் இருந்தாலும் எங்கள் குடும்பத்தில் நான் சொல்லிக் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதனால் அன்பூர்ந்து சிந்திங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. இந்த புத்தகம் தமிழில் இருக்குது, மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. இது என்னென்னு வாங்கி முதல்ல படித்து பாருங்கள். படித்து பார்த்து சிந்தியுங்க, நல்லபடி வாழுங்க. நீ ஒரு நாளும் வெள்ளைக்காரனுடைய கல்வி என்று நமக்கு பலன் தராது. வெள்ளைக்காரனுடைய கல்வி என்பது அது ஆராய்ச்சி அடிப்படையாக கொண்டதல்ல, அது வெறுமனே தேர்வு அடிப்படையாக கொண்டது. நம்ம படிக்கிற அத்தனை கல்வியுமே அத்தனை வீணான கல்வி. இந்த கல்வியில் மதிப்பெண் தான் கிடைக்குமே தவிர அறிவு வளராது. யார் சொந்தமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அறிவு வளரும். நம்ம எந்த தொழில் வேணால் செய்யலாம், சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம எந்த தொழில் வேணால் செய்யலாம். உலகத்தில் கோடிக்கணக்கான தொழில் இருக்குது, பொருளை ஈட்டுவது அதெல்லாம் எந்த கேவலமும் கிடையாது. ஆசிரியர் தொழில் உண்மையானது. நான் ஆசிரியர் தொழில் நான் கையில் எடுத்துக்கிட்டேன். நீ கூட என்னோட இருந்து பார்க்கலாம். பத்து நாள் இருந்து பார்த்தா தான் என்ன உணவு கட்டுப்பாட்டில் உங்களுக்கு தெரியும். உணவு கட்டுப்படுத்துகின்ற பொழுது பசி கண்ட்ரோல் ஆகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.